ஸ்ரீ சத்குரு சச்சிதான ஸ்ரீ சாயி சச்சரிதம் ஸ்ரீ சாய்பாபாவின் அற்புத வாழ்க்கையும் உபதேசங்களும் காலஞ்சென்ற ஹேமந்த் பந்த் அவர்களால் எழுதப்பட்ட மராட்டிய மூலத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டது இது சாயின் வாக்கு நீ நிச்சயம் முன்னேறுவாய் உன் மனதில் எதிர்காலத்தைப் பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எரிந்துவிடு உன்னோடு நான் இருக்கிறேன் அத்தியாயம் இருபத்தி எட்டு சிறுடிக்கு இழுக்கப்பட்ட லக்ஷ்மி பந்த் மாது மேகா அவர்களை பற்றி அத்தியாயத்தில் காண்பார் முன்னுரை சாயி முடிவானவரே வரையறைக்குள் உட்பட்டவரோ அல்ல எறும்பு பூச்சிகள் முதற்கொண்டு பிரம்மா வரையுள்ள எல்லா ஜீவராசிகளிலும் அவர் உறைந்திருக்கிறார் அவர் சர்வ வியாபி வேத ஞானத்தில் நன்றாக பயிற்சியுடையவர் அப்படியே ஆத்ம உணர்விலும் இரண்டிலுமே அவர் வல்லவர் ஆகையால் சத்குருவாய் இருப்பதற்கு அவர் மிக பொருத்தமானவர் சீடர்களை தட்டி எழுப்பி அவர்களை ஆத்ம உணர்வில் ஸ்தாபிக்க யாரும் எவ்வளவு கற்றறிந்தவராக இருந்தாலும் சத்குரு என்று அழைக்கப்படுவதற்கு தகுதியுடையவர் ஆகார் பொதுவாக இவ்வுடலை அன்னை ஈண்டடிக்கிறார் தவறாமல் வாழ்வை சாவும் பின்தொடர்கிறது ஆனால் சத்குருவோ வாழ்வு சாவு இரண்டையுமே அழித்து விடுகிறார் எனவே மற்றொருவர் மற்றவரை காட்டிலும் அதிக கருணையும் அன்பும் உடையவரை சத்குரு ஆவார் சாய்பாபா அடிக்கடி கூறுவதாவது எனது பக்தன் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் என்னிடத்தில் இருந்து மூவாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் காலில் நூல் கட்டியுள்ள சிட்டுக்குருவியை போன்று சீரடிக்கு இழுக்கப்படுவான் இந்த அத்தியாயம் அம்மாதிரியான மூன்று சிட்டுக்குருவிகள் இழுக்கப்பட்ட கதையை கூறுகின்றன முதலாவதாக லாலா லட்சுமி சந்த் பம்பாயில் ஸ்ரீ வெங்கடேஸ்வர் அச்சகத்தில் இம்மனிதர் பணியாற்றி வந்தார் பின்னர் ரயில்வே டிபார்ட்மெண்டிலும் அதன் பின் ராலி பிரதர்ஸ் அண்ட் கம்பெனியிலும் இவர் குமாஸ்தாவாக பணியாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அவர் பாபாவின் தொடர்பு பெற்றார் கிறிஸ்துமஸ்க்கு ஒன்றிரண்டு மாதங்களுக்கு முன்பாக தாடியுடன் கூடிய கிழவனார் ஒருவர் தம் பக்தர்கள் உள்ள நின்று கொண்டிருப்பதை தான் சாந்தா குரூசில் இருக்கும்போது கனவில் கண்டார் சில நாட்களுக்கு பின் தாஸ்கனுவின் கீர்த்தனையை கேட்பதற்காக தனது நண்பரான தத்தாத்ரேய மஞ்சுநாத் பிஜூர் என்பவரின் வீட்டுக்கு சென்றார் கீர்த்தனை செய்யும் போது மக்கள் முன் பாபாவின் படத்தை வைப்பது தாஸ்கனுவின் வழக்கமாகும் தான் கனவில் கண்ட கிழவனார் சாய்பாபாவே என்று முடிவிற்கு வந்தார் இச்சித்திரத்தின் தரிசனம் தாஸ்கரவின் பாடல் அவர் உரை நிகழ்த்திய துக்காராமின் வாழ்க்கை இவை அனைத்தும் அவர் மனதில் ஓர் ஆழ்ந்த உணர்வை ஏற்படுத்தியது அவர் சீரடி போக தீர்மானித்தார் சத்குரு தேடும் படலத்திலும் ஆன்மீக முயற்சியிலும் கடவுள் எப்போதும் உயர் உதவி செய்கிறார் என்பது பக்தர்களின் அனுபவமாகும் அதாவது சத்குருவை தேடும் படலத்திலும் ஆன்மீக முயற்சியிலும் கடவுள் எப்போதும் உதவி செய்கிறார் என்பது பக்தர்களின் அனுபவமாகும் அதே நாள் இரவு எட்டு மணி அளவில் சங்கர் ராவ் என்ற அவரது நண்பர் வீட்டுக்கதவை தட்டி சிரிடிக்கு தன்னுடன் அவர் வருவாரா என்று கேட்டார் அவரது மகிழ்ச்சி கரை காணவில்லை உடனே அவர் சிறிடிக்கு செல்ல தீர்மானித்தார் தனது மாவா மாமாவிடமிருந்து ரூபாய் பதினைந்தை கடன் வாங்கி கொண்டு உரிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்தான பிறகு அவர் ஷிரடிக்கு புறப்பட்டார் ரயிலில் அவரும் அவரது நண்பரும் சில பஜனை பாடல்களை பாடினர் சிரிடிக்கு அருகில் உள்ள தங்கள் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்த நான்கு முகமதிய அவர் இருவரும் சாய்பாபாவை குறித்து விசாரித்தனர் அவர்கள் இருவரும் பல ஆண்டுகளாக ஷிரடியில் வசித்து வரும் சாய்பாபா ஒரு பெரும் ஞானி என்று அவர்கள் எல்லோரும் கூறினர் அவர்கள் கோபர் காவனை அடைந்த போது பாபாவுக்கு சமர்ப்பிப்பதற்காக சில பழங்களை லக்ஷ்மி சந்த் வாங்க விரும்பி இருந்தார் ஆனால் அங்குள்ள இயற்கை காட்சிகள் வேடிக்கை வினோதங்கள் இவற்றில் அவ்வளவு தூரம் கவரப்பட்டவராய் ஆழ்ந்து மூழ்கி மேற்படி பழங்களை வாங்குவதை மறந்தே போய்விட்டார் சிறுடியே அவர்கள் நெருங்கிக் கொண்டிருந்த போது மீண்டும் பழங்களை பற்றி அவருக்கு நினைவு வந்தது அதே சமயத்தில் தலையில் பழக்குடையுடன் இருந்த கிழவி ஒருத்தி வண்டியை தொடர்ந்து ஓடிக்கொண் வந்து கொண்டிருப்பதை கண்டார் வண்டி நிறுத்தப்பட்டது மகிழ்வுடன் சில பழங்களை பொறுக்கி அவர் வாங்கினார் அப்போது மீதமுள்ளவற்றையும் எடுத்துக்கொண்டு போய் என் சார்பில் பாபாவுக்கு சமர்ப்பியுங்கள் என்றாள் அக்கிழவி பழங்களை அவர் வாங்க எண்ணியிருந்தது அவர் அதை மறந்து போனது அக்கிழகியின் குறுக்கீடு பாபாவின் பால் அவளது பக்தி ஆகிய இந்த உண்மைகள் அனைத்தும் அந்த இரு நண்பர்களுக்கும் வியப்பை ஊட்டியது இந்த கிழவி தான் கனவில் கண்ட கிழவனாருக்கு ஏதேனும் உறவு போலும் என்று லட்சுமி சந்த் நினைத்தார் பின்னர் மீண்டும் அவர்கள் சவாரி செய்து ஷீரடிக்கு அருகில் வந்தனர் மசூதியில் கொடி பறந்து கொண்டிருப்பதைக் கண்டு அதற்கு அவர்கள் வணக்கம் செலுத்தினர் கையில் பூஜை சாமான்களுடன் மசூதிக்கு சென்று உரிய முறையில் பாபாவை வழிபட்டனர் லட்சுமி சந்த் பாபாவை கண்டதும் மிகவும் உருகி அதிக மகிழ்ச்சி அடைந்தார் நறுமணம் கமலும் தாமரை மலரால் தேனி ஒன்று கவரப்படுவது போல பாபாவின் திருவடிகளில் அவர் கவரப்பட்டார் பின்னர் பாபா கூறினார் வஞ்சகமான ஆசாமி வழியில் பஜனை செய்கிறான் ஆனால் மற்றவர்களையும் விசாரிக்கிறான் ஏன் மற்றவர்களை கேட்க வேண்டும் நமது கண்களாலேயே எல்லாவற்றையும் நாம் காண வேண்டும் அல்லவா மற்றவர்களை கேட்க வேண்டிய அவசியம் என்ன உனது கனவு மெய்யா பொய்யா என்று நீயே எண்ணிப்பார் மார்வாடியிடமிருந்து கடன் வாங்கி கொண்டு தரிசனத்துக்காக வர வேண்டியதன் தேவை என்ன உள்ளத்தின் ஆசை இப்போது நிறைவடைந்ததா என்று கேட்டார் பாபா இம்மொழிகளை கேட்டு பாபாவின் சர்வ வியாபித்துவத்தை கண்டு லக்ஷ்மி சந்த் அதிர்ச்சி அடைந்தார் தனது வீட்டிலிருந்து ஷிரடிக்கு வரும் வழியில் நிகழ்ந்தது எல்லாவற்றையும் பாபா அறிந்தது எப்படி என்று திகைத்து நின்றார் தமது தரிசனத்தை பெறுவதற்காகவோ எந்த ஒரு விழா நாட்களை கொண்டாடுவதற்காகவோ தீர்த்த யாத்திரை செய்வதன் பொருட்டோ மக்கள் கடனாளியாவது பாபாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது என்பதே இவ்விடத்தில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயமாகும் அடுத்ததாக சன்சா அதாவது கோதுமை பணியாரம் பற்றி பார்ப்போம் மத்தியான வேளையில் லக்ஷ்மி சந்த் உணவுக்காக அமர்ந்திருந்தபோது ஒரு பக்தரிடமிருந்து பிரசாதமாக கொஞ்சம் சன்சாவை அவர் பெற்றார் மறுநாளும் அதை அவர் எதிர்பார்த்தார் ஆனால் ஒன்றும் பெறவில்லை எனவே அதை பெற அவர் கவலையுற்றார் மூன்றாவது நாள் பாபாவின் ஆரத்தி நிறத்தின் போது என்ன நெய்வேத்தியம் தான் கொண்டு வர வேண்டும் என ஜோக் கேட்டார் சன்சாவை கொண்டு வரும்படி பாபா கூறினார் பின் பக்தர்கள் இரண்டு பாணி நிறைய சன்சாவை கொண்டு வந்தனர் லட்சுமி மிகவும் பசியாய் இருந்தார் அவர் முதுகில் கொஞ்சம் வலி இருந்தது பாபா அப்போது நீ பசியாய் இருப்பது நன்று அதற்காக கொஞ்சம் சென்சாவை உட்கொள் முதுகு வலிக்கு ஏதாவது மருந்து போட்டுக்கொள் என்று அவரிடம் கூறினார் பாபா மீண்டும் தம் மனதை படித்து அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்தியது குறித்து லக்ஷ்மி அவர் மீண்டும் ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டார் எத்தகைய சர்வாவியாக பாபா இருக்கிறார் என்று இத்தருணத்தில் லக்ஷ்மி சந்த் ஒரு இரவு சாவடி ஊர்வலத்தை கண்ணுற்றார் பாபா அப்போது இருமலால் மிகுந்த அல்லல் பட்டு கொண்டிருந்தார் பாபாவின் இத்தொல்லை சிலரின் திருஷ்டிப்பட்டதால் இருக்க வேண்டும் என்று நினைத்தார் மறுநாள் காலை அவர் மசூதிக்கு சென்றபோது பாபா ஷாமாவிடம் நேற்றிரவு நான் இருமலால் அவதியுற்றேன் சிலரின் திருஷ்டி என் மீது வேலை செய்கிறது எனவேதான் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்றார் இவ்விஷயத்தில் லக்ஷ்மி சந்திர சந்தின் உள்ளத்தில் இருந்ததை பாபா அப்படியே பேசினார் பாபாவின் சர்வ வியாபித்துவத்துக்கான இந்த நிரூபணங்களை எல்லாம் கண்டுவிட்டு பாபாவை சாஸ்திராங்கமாக நமஸ்கரித்து நான் தங்கள் தரிசனத்தால் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் எப்போதும் என்பால் அன்பு கொண்டு தயவுள்ளவராக இருந்து என்னை காத்து ரட்சியுங்கள் தங்கள் பாதாம் புயத்தை தவிர பெரிதொரு கடவுள் எனக்கில்லை தாங்கள் பஜனையின் பாலும் பாத கமலங்களின் பாலும் என் மனம் எப்போதும் லயித்திருக்கட்டும் இவ்வுலகின் துன்பங்களிலிருந்து தங்களின் அருள் எங்களை பாதுகாக்கட்டும் நான் எப்போதும் தங்கள் நாமத்தையே உச்சரிக்க வேண்டும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்று வேண்டினார் லட்சுமி பாபாவின் உதியையும் ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு மிகவும் அகமகிழ்ந்து திருப்தியுற்று வழியெல்லாம் பாபாவின் புகழை பாடிய வண்ணம் தன் நண்பனுடன் வீடு திரும்பினார் அது முதற்கொண்டு பாபாவின் தீவிர பக்தராக அவர் இருந்தார் சிற்டிக்கு செல்லும் எந்த நண்பனிடமும் பூமாலைகள் தட்சணை கற்பூரம் இவைகளை அவர் கொடுத்து அனுப்புவார் இரண்டாவது குருவி புர்கான்பூர் அம்மையார் இப்போது நாம் மற்றொரு குருவியிடம் திரும்புவோம் பக்தனுக்கு பாபா அழைக்கும் பெயரே இந்த சிட்டு குருவி புர்கான்பூரில் உள்ள ஒரு மாது சாய்பாபா தன் வீட்டுக்கு வந்து அவர்தம் உணவுக்காக கிச்சடி பிச்சை கேட்டுக் கொண்டிருப்பதாக கனவு கண்டான் விழித்துப் பார்க்கையில் வாசற்படியில் யாரையும் காணோம் என்ற போதும் அக்காட்சியால் அவள் மனம் நெகிழ்ந்து தனது கணவன் உள்ளிட்ட அனைவருக்கும் கூறினார் தபால் இலக்காவில் அவர் பணியாற்றி வந்தார் அவர் அகோலாவுக்கு மாற்றப்பட்ட போது பக்தர்களான கணவனும் மனைவியும் சீரடிக்கு போவதென தீர்மானித்தனர் ஒரு பொருத்தமான நாளில் இருவரும் புறப்பட்டு வழியில் கோமதி தீர்த்தத்துக்கு சென்றுவிட்டு விட்டு அடைந்து அங்கு இரண்டு மாதங்கள் தங்கின ஒவ்வொரு நாளும் அவர்கள் மசூதியை அடைந்து பாபாவை வழிபட்டு காலத்தை சந்தோஷமாக கழித்தனர் அவ்விருவரும் கிச்சடியை நைவேத்தியமாக சமர்ப்பிக்க ஷிரடிக்கு வந்தனர் ஆனால் முதல் பதினான்கு தினங்களுக்கு என்ன காரணத்தினாலோ அதை சமர்ப்பிக்க அவர்களுக்கு இயலவில்லை அப்பெண்மணிக்கு இந்த காலதாமதம் பிடிக்கவில்லை பின் பதினைந்தாவது நாள் அவள் தனது கிச்சடியுடன் மசூதிக்கு வந்தாள் பாபாவும் மற்றவர்களும் ஏற்கனவே சாப்பாட்டுக்காக அமர்ந்து கொண்டிருப்பதையும் கண்டார் ஆனால் அவளால் பொறுக்க இயலவில்லை திரையை கையால் விலக்கிவிட்டு உள்ளே நுழைந்தார் அப்பலகாரத்துடன் அவள் வந்ததும் பாபா மிகவும் மகிழ்ந்து கரண்டி கரண்டியாக கிச்சடியை உண்டார் இவ்விஷயத்தில் பாபாவின் ஊக்கத்தைக் கண்டு எல்லோரும் அதிசயமடைந்தனர் இந்த கிச்சடி கதையை கேட்பவர்களுக்கெல்லாம் பக்தர்கள் பால் பாபா கொண்டிருந்த அசாதாரண அன்பில் உறுதியாய் அடுத்ததாக மேகா அவர்களை பற்றி பார்ப்போம் இப்போது நாம் மூன்றாவதும் பெரியதுமான சிட்டுக்குருவியிடம் போவோம் ராவ் பகதூர் ஹரிவிநாயக் சாதேவின் பிராமண சமையல்காரனான வீரங்காவனைச் சேர்ந்த மேகா என்பவன் எளிமை மிகுந்தவன் படிக்காதவன் அவன் ஒரு சிவபக்தன் தமச்சிவாய என்ற பஞ்சாட்சரத்தை அவன் சதா சர்வகாலமும் ஸ்மரித்து வந்தான் சந்தியாவந்தனத்தை பற்றியோ அதன் முக்கிய மந்திரமான காயத்ரி பற்றியோ அவனுக்கு எதுவும் தெரியாது சாதே அவனிடம் ஆர்வம் பூண்டு அவனுக்கு சந்தியாவந்தனத்தையும் காயத்ரி மந்திரத்தையும் கற்பித்தார் சிரிடி சாய்பாபா சிவனின் அவதாரம் என்று அவனுக்கு கூறி சிரிடிக்கு அவனை புறப்பட செய்தார் புரோச் ரயில் நிலையத்தில் சாய்பாபா ஒரு முகமதியர் என்று கேள்விப்பட்டான் அவனது வைதிகமான எளிய மனம் ஒரு முகமதியர் முன் வணங்குவதை குறித்து மிகவும் குழப்பமடைந்ததால் தன்னை அங்கு அனுப்ப வேண்டாம் என அவனது எஜமானரை வேண்டிக் கொண்டான் ஆனால் அவரோ போக வேண்டியதை வற்புறுத்தி அவ்விடமிருந்து தனது மாமனாரான கணேஷ் தாமோதர் என்ற தாதா கேல்கருக்கு ஒரு கடிதம் கொடுத்து அவனை சாய்பாபாவுக்கு அறிமுகப்படுத்துமாறு அனுப்பினார் அவன் சிறுடிக்கு சென்று மசூதியை அடைந்தபோது பாபா மிகவும் கோபமாய் இருந்தார் அவனை மசூதிக்குள் நுழைய விடவில்லை அந்த ராஸ்களை வெளியே தள்ளு என்று கர்ஜித்தார் நீ உயர்ந்த ஜாதி பிராமணன் நான் கீழான முகமதியன் இங்கு வருவதால் நீ உனது ஜாதியை இழந்து விடுவாய் எனவே நீ போய்விடு என்று அவனை நோக்கி உரைத்தார் இவ்வுரைகளை கேட்டதும் மேகா நடுங்க தொடங்கினான் தன் மனதில் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பாபா எப்படி அறியலானார் என்பது குறித்து அவன் ஆச்சரியப்பட்டு கொண்டிருந்தான் அங்கு அவன் சில நாட்கள் தங்கி பாபாவுக்கு தனக்கே உரிய முறையில் சேவை செய்து கொண்டிருந்தான் ஆனால் இன்னும் பக்குவம் அடையவில்லை பின்னர் அவன் வீட்டிற்கு சென்றுவிட்டு திரையம்பகேஸ்வரத்தில் ஒன்றரை ஆண்டுகள் தங்கி இருந்துவிட்டு மீண்டும் ஷிரடிக்கு வந்தான் இம்முறை தாதா கேல்கரின் குறுக்கீட்டால் மசூதிக்குள் நுழையவும் ஷிர்டியில் தங்கவும் அனுமதிக்கப்பட்டான் மேகாவுக்கு பாபா உதவியது வாய்மொழி குறிப்புகள் எதனாலும் அல்ல மேகாவின் மேல் அவர் மானசிகமான அருள் செய்தார் இதனால் மேகா பெருமளவு மாறுதலுற்று நன்மை அடைந்தான் பின்னர் சாய்பாபாவை சிவனின் அவதாரமாகவே அவன் கருதலானான் சிவனை வழிபடுவதற்கு வில்வ இலைகள் தேவையாய் இருந்ததால் மேகா ஒவ்வொரு நாளும் அவைகளை கொண்டு வந்து வருவதற்காக மயில் கணக்கில் நடந்து சென்று தனது சிவனான பாபாவை வழிபடுவான் கிராமத்தில் உள்ள எல்லா தெய்வங்களையும் வணங்கிய பின்னர் மசூதிக்கு வந்து பாபாவின் ஆசனத்திற்கு வணக்கம் செலுத்தி பின்னர் அவன் பாபாவை வழிபட்டு சில சேவைகளை அதாவது பாபாவின் பாதங்களை பிடித்து விடுவது போன்ற சேவைகளை செய்து பின்பு பாபாவின் பாதங்களை கழுவி தீர்த்தத்தை பருகுவது ஆகியவை அவனது வழக்கமாக இருந்தது ஒருமுறை கண்டோபா கோவிலின் கதவு சாத்தியிருந்ததால் அவன் அந்த கடவுளை வழிபடாமலேயே மசூதிக்கு வந்தான் பாபா அவனது வ வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் கதவு திறந்திருக்கிறது என்று கூறி திருப்பி அனுப்பிவிட்டார் மேகா அங்கு சென்று கதவு திறந்தது கண்டு கண்டோபாவை வணங்கிய பின் வழக்கம் போல் பாபாவிடம் திரும்பி வந்தான் கங்கா ஸ்நானம் ஒரு மகர சங்கராந்தி தினத்தன்று பாபாவின் உடலில் சந்தனம் பூசி அவரை கங்கை நீரால் குளிப்பாட்ட மேகா விரும்பினார் இந்த செயல்முறைக்கு உடன்பட முதலில் பாபா மனதில்லாதவராய் இருந்தார் ஆனால் அவனது தொடர்ந்து வேண்டுதல்களின் காரணமாக சம்மதித்தார் கோமதி ஆற்றிலிருந்து புனித நீர் கொண்டு வருவதற்காக அவன் இருபத்தி நாலு மைல் நடந்து போய் வர வேண்டும் அவ்வாறு நீர் கொண்டு வந்து மத்தியான ஸ்நானத்திற்காக எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு பாபாவை அதற்காக தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொண்டான் ஒரு பக்கிரி என்ற முருமை முறையில் தனக்கு கங்கை நீருக்கும் ஒன்றும் தொடர்பு இருக்கவில்லை என்று கூறி மீண்டும் அவனிடம் இந்த குளியலிலிருந்து இருந்து தப்பித்து கொள்ள வேண்டினார் ஆனால் மேகா அதற்கு செவி சாய்க்கவில்லை கங்கை நீர் அபிஷேகத்தால் சிவபெருமான் மகிழ்கிறார் என்று அவனுக்கு தெரியும் அந்த நல்ல நாள் அவனது சிவனான பாபாவுக்கு அந்த அபிஷேகத்தை செய்தாக வேண்டும் என்று நினைத்தான் பின்னர் பாபா சம்மதித்து கீழறங்கி வந்து ஆசனப்பலையில் அமர்ந்து தலையை முன்னால் நீட்டிக்கொண்டு ஓ மேகா இதையாவது தயவு செய்து செய்வாயாக தலையே உடம்பின் பிரதான பாகமாதலால் தலைமேல் மட்டும் நீர் ஊற்று உடம்பு முழுவதும் குளிப்பதற்கு அது சமமாகும் என்றார் அப்படியே ஆகட்டும் என்றான் மேகா அபிஷேக கலையத்தை மேலே தூக்கி தலையின் மேல் ஊற்றத் தொடங்கினான் ஆனால் அப்படி செய்து கொண்டிருக்கும் போது அன்பின் மிகுதியால் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு ஹர் கங்கே என்று கூவிக்கொண்டே அவர் உடல் முழுவதும் நீற்றை நீரை ஊற்றிவிட்டார் களையத்தை புறத்தில் வைத்துவிட்டு பாபாவை பார்க்க தொடங்கினான் அவனது வியப்புக்கும் ஆச்சரியத்துக்கும் ஏற்ப பாபாவின் தலை மட்டுமே நனைந்திருந்தது உடம்பு ஈரமில்லாமலே இருந்தது திரிசூலமும் லிங்கமும் பாபாவை மேகா இரண்டு இடங்களில் வழிபட்டான் மசூதியில் நேரடியாகவும் பாதாவில் நானா சாஹிப் சந்தோர்கர் அளித்த பாபாவின் பெரிய படத்தின் மூலமாகவும் பூஜித்து வந்தான் இதை அவன் ஓராண்டு காலம் செய்து வந்தான் பின்னர் அவனது பக்தியை மிச்சி அவனது நம்பிக்கையை உறுதி செய்வதற்காக பாபா அவனுக்கு ஒரு காட்சி நல்கின ஒரு நாள் அதிகாலையில் மேகா இன்னும் படுக்கையை விட்டு எழாமல் இருக்கையில் ஆனால் கண்கள் மூடியிருந்த நிலையில் பாபாவின் உருவத்தை அவன் தெளிவாக கண்டான் அவன் விழித்திருப்பதை அறிந்த பாபா அவன் மீது அக்ஷதையை வீசி அறிந்து மேகா வரை என்று உரைத்து மறைந்துவிட்டார் இவ்வார்த்தைகளை கேட்டு அவன் ஆவலுடன் கண்களை திறந்தான் ஆனால் அங்கு பாபாவை காணவில்லை அக்ஷதை மட்டும் அங்கும் இங்கும் சிதறி கிடப்பதை கண்டான் பின்னர் பாபாவிடம் சென்று காட்சியை பற்றி கூறி ஒரு திரிசூலம் வரைவதற்கு அவரின் இசைவை கேட்டான் பாபா அதற்கு திரிசூலம் வரையும்படி நான் உன்னை கேட்ட மொழிகளை நீ கேட்கவில்லையா எனது மொழிகள் எப்போதும் பொருள் என்னும் சூழ் கொண்டிருக்கின்றன ஒருபோதும் வெறுமையானதல்ல என்றார் அதற்கு மேகா என்னை தாங்கள் எழுப்பியதாகக் கருதினேன் ஆனால் எல்லா கதவுகளும் மூடியிருந்ததால் அதை ஒரு காட்சியாக மட்டுமே நினைத்தேன் அதற்கு பாபா நான் நுழைவதற்கு எனக்கு எவ்வித கதவும் தேவையில்லை எனக்கு எவ்வித உருவமோ நீளமோ கிடையாது எப்போதும் எங்கும் நான் வசிக்கிறேன் என்னை நம்பி என் பால் லயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தைப் போன்று நான் நின்று நடத்துகிறேன் என்றார் பாபா மேகா வாதாவுக்கு திரும்பி வந்து பாபாவின் படத்தருகே சிவப்பு திரிசூலம் ஒன்றை சுவரில் வரைந்தான் மறுநாள் புனேவில் இருந்து ஒரு ராம்தாசி பக்தர் தனது ராமதாசி பக்தர் வந்து பாபாவை வணங்கி அவருக்கு ஒரு லிங்கத்தை சமர்ப்பித்தார் இச்சமயத்தில் மேகாவும் அவ்விடம் வந்தான் பாபா அவனிடம் பார் சங்கர் வந்துவிட்டார் இப்போது அவரை காப்பாற்று அதாவது வழிபடு சூலத்தை லிங்கம் உடனே தொடர்ந்து வந்து வந்தது கண்டு மேகா அதிசயமடைந்தான் வாதாவிலும் கூட காகா சாஹிப் தீட்சித் குளித்த பின் கையில் துவட்டிய துண்டுடன் நின்று சாயை நினைத்துக் கொண்டிருந்தார் அப்போது மணக்காட்சியில் ஒரு லிங்கத்தை கண்டார் இது குறித்து அவர் அதிசயப்பட்டுக் கொண்டிருக்கையில் மேகா அவ்விடம் வந்து பாபா தனக்கு பரிசளித்த லிங்கத்தை அவரிடம் காட்டினான் தான் சில நிமிட நேரங்களுக்கு முன் காட்சியில் தரிசித்த லிங்கம் இதனுடன் அச்சாக பொருந்தியிருப்பது கண்டு அவர் மிகவும் மகிழ்வுற்றார் சில நாட்களில் திரிசூலம் வரைவது முடிவடைந்தது பாபா அந்த லிங்கத்தை மேகா வழிபட்டு கொண்டிருந்த பெரிய படத்தின் அருகில் ஸ்தாபித்தார் சிவ பூஜை செய்வது மேகாவுக்கு மிகவும் பிடித்தமானது திரிசூலம் வரையச் செய்வித்தும் அதன் அருகில் லிங்கத்தை ஸ்தாபித்தும் பாபா அவனது நம்பிக்கையை ஊர்ஜிதம் செய்தார் பல ஆண்டுகள் தொடர்ந்த சேவைக்கு பின்னர் ஒவ்வொரு நாள் மத்தியானமும் மாலையும் வழக்கமான வழிபாட்டையும் ஆரத்தியும் செய்த பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் மேகா சிவபதம் சேர்ந்தான் பின்னர் பாபா தமது கைகளை அவனது உடல் மீது தடவி இவன் என் உண்மை பக்தன் என உரைத்தார் தமது சொந்த செலவிலேயே வழக்கமான சாப்பாடு பிராமணர்களுக்கு செய்து வைத்து ஆணையிட்டார் இது காகா சாஹிப் தீட்சித்தால் நிறைவேற்றப்பட்டது மிக முக்கியமான பகுதி பகுதியாதலால் மறுபடியும் இங்கு கூறப்படுகிறது பாபா வாக்களித்தார் நான் நுழைவதற்கு எனக்கு எவ்வித கதவும் தேவையில்லை எனக்கு எவ்வித உருவமோ நீளமோ கிடையாது எப்போதும் எங்கும் நான் வசிக்கிறேன் என்னை நம்பி என்பால் லயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தை போன்று நான் நின்று நடத்தி வைக்கிறேன் ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் அத்தியாயம் இருபத்தெட்டு நிறைவடைந்தது